நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தியானத்தினுடைய மைய தீம் என்னன்னா, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நம்ம என்ன சோ பண்ணுறோமோ அதை தான் நம்ம ரீப் பண்ணுவோம். அப்போது நம்ம விதைக்கிறது என்பது மாம்சத்துக்கு விதைக்கிறோமா ஆவியில் விதைக்கிறோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அறுக்க போகிற விளைவு அதற்கு உண்டாகுது. அப்போது மாம்சத்தில் நம்ம விதைத்தோம்னா அழிவை அறுப்போம்னு வேத வசனம் சொல்லுது. ஆனால் ஆவியில் விதைத்தோம்னா நம்ம நன்மையானவைகளை அறுவடை செய்வோம். அப்போது இந்த இடத்துல நம்ம இதை குறித்து கொஞ்சம் ஆழமாக தியானிக்க போகிறோம். அப்போது அதைப்படி தியானிப்பதற்கு நம்ம முதல்ல எடுத்துக்கொள்கிற வசனம் என்னென்னா, ரோமர் 7:11. மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் என்பது மாம்சத்தில் விதைக்கிறது. இந்த பாவம் எப்படி உள்ள நுழையுதுன்னு சொன்னால், வாசிக்கிறோம், பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது. இப்போ தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்கிற கற்பனை, அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களுக்கு விரோதமான ஒரு பிரமாணம் என்னுடைய மாம்சத்தில் இருக்குது. ஆனால் அதை நான் என்டர்டெயின் பண்ணும் பொழுது, அந்த மாம்சத்துக்கேற்ற சிந்தனைகளுக்கு என்னை ஒப்பு கொடுக்கும்போது அது என்னை வஞ்சிக்கும். எப்படி ஏவாள் இடத்துல சரீரத்திலிருந்து ஒரு இச்சை தோன்றி இதை புசிப்பதற்கு நல்லது என்று சொல்லி வஞ்சித்ததோ, அதே மாதிரி நம்மளுடைய சுய சரீரமே நம்மை வஞ்சிக்கும். அதற்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது என்பதை இந்த ரோமரில் கற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி யாக்கோபும் அதை ஒத்த ஒரு வசனம், அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான், பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பெறுகிறது, பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கிறது. அப்போது நம்முடைய சரீரத்தில் நன்மையானது ஒன்றும் வாசமாக இருப்பதில்லை என்று காண்கிறோம். அப்போது மனிதனுடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருப்பதனால இருதயம் பொல்லாத யோசனைகளை பிணைக்கிறது. இந்த யோசனைகளுக்கு நம்ம இடம் கொடுத்து விட்டால் நம்முடைய சுய இச்சையில் இழுக்கப்படுவோம், சிக்குண்டு விடுவோம், பின்பு சோதிக்கப்படுவோம். பின்பு என்ன உண்டாகும்? அந்த இச்சையிலிருந்து பாவம் கர்ப்பம் தரித்து அது மரணத்தை பிறப்பிக்கும் என்று பார்க்கிறோம். அப்போது இச்சையான ஒரு சிந்தனை எனக்குள்ளே எழும்புகிற பொழுது அதை இனம் கண்டு கொள்ளக்கூடியவனா நான் இருந்தேன்னா, அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை எனக்குள்ளே இடம்பெறாதபடி என்னை நான் காத்து கொள்ள முடியும். அதான் தாவீது தன்னுடைய ஜெபங்கள் எல்லாம் சொல்லுவார், ஆண்டவரே என்னுடைய இருதயத்திற்கு காவல் வையும், என்னுடைய உள்ளந்தரியங்களை நீர் சோதித்து அறியும், தீங்கானது எனக்குள்ளே இருக்குமானால் எனக்கு அதை உணர்த்தும் என்று சொல்லி அவர் தன்னுடைய ஜெபங்களில் சொல்லுகிறார். இப்போ நாமளும் நம்முடைய உள்ளந்தரியங்களை சோதித்து அறிந்து நலமான சிந்தனை எதுவோ அது ஆவிக்குரியது, தீங்கான மாம்சத்துக்கு ஏற்பட்ட சிந்தனை எதுவோ அது மாம்சத்தினால் வரக்கூடிய பாவ சிந்தனை என்பதை வகையறுக்க நம்ம கற்றுக்கொள்ளணும் என்பதை காண்கிறோம். அதே மாதிரி நம்ம பார்வையில் நிறைய விஷயம் செம்மையாய் தோன்றும், ஆனால் அதனுடைய முடிவு மரண வழியாக இருக்கும் என்று நீதிமொழிகள் சொல்லுது. அப்போது ஒரு மனிதன் தன்னுடைய சுய பார்வையில் சரியானது எது என்பதை கண்டு அதன்படி வாழ படிப்பான்னா அது சரியான வழி அல்ல. அப்போது யாருடைய பார்வையில் நான் செம்மையானதை செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பார்வையிலே செம்மையானதை செய்கிற பொழுது அதன் முடிவு ஜீவனாக இருக்கும். அப்போது நான் அதை கர்த்தரிடத்துக்கு ஒப்பு கொடுத்து, உன்னுடைய வழிகளை எல்லாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து, என் சுய புத்தியிலே செய்யாமல் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைக்கும் பொழுது எனக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். எனது கோணலான வழிகளை அவர் செவ்வையாக்குகிறார். கலாத்தியர் 6:7 சொல்லுது, தேவன் பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மோசம் போகாதிருங்கள் என்று சொல்லுது. அப்போ மோசம் போகாதிருங்கள் என்று சொல்ல வார்த்தையில எதை காண்பிக்கிறாரு ஆண்டவர் அப்படின்னா, நம்ம வஞ்சிக்கப்பட்டு போய்விடக்கூடாது. பாவத்திற்கு விளைவு இல்லை என்று சொல்லி பாவம் எப்பொழுதுமே வஞ்சித்து கொண்டே இருக்கும். இதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொன்னாலும் அப்படிப்பட்ட மரணம் உனக்கு வராது என்று சொல்லி வஞ்சிக்க முயற்சி செய்தான் சத்துரு. அதை அப்படியே நம்பினாள் ஏவாள். அதனால தான் அவள் அப்படியே அதை நம்பி மோசம் போனால் அதை புசித்த நாளில் சாவு உண்டானது. அது ஆவிக்குரிய ஒரு மரணம் என்பதை காண்கிறோம். அப்போ நம்மளும் பாவத்தின் சிந்தனையினால மோசம் போய்விடக்கூடாது. விளைவு இல்லை, இதுக்கு கான்சிக்வன்ஸ் இல்லை அப்படிங்கிற அளவில் எந்த பாவமும் கிடையாது. எல்லா பாவத்துக்கும் கான்சிக்வன்ஸ் இருக்குது. சரி, இப்போது கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு காரியத்தையும் நியாயம் விசாரிக்கிறார். எண்ணாகமம் 14:18 சொல்லப்பட்டது போல, கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவராய் இருக்கிறாரு. அவர் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறாரு. ஆனாலும் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறாரு. அப்போ ஒரு பாவம் செய்த ஒரு மனிதன் அவன் தன்னுடைய வாழ்நாளில் அதனுடைய விளைவை அவன் அறுப்பான். அவனுடைய சந்ததியும் கூட அதனால் பாதிக்கப்படும் என்று பார்க்கிறோம். இப்போ ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்து விட்டான், அவன் அந்தரங்கமாகவோ வெளியரங்கமாகவோ ஒரு பாவத்தை செய்து விட்டால் அது அவனை பாதிப்பதோடு நின்று விடாமல் அவன் சந்ததியையுமே பாதித்து விடுகிறது. ஏனென்று சொன்னால் கர்த்தரால் அவன் நியாயம் விசாரிக்கப்படுவான். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, கண்டிப்பாக நியாயம் விசாரிப்பார். அவர் தனக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களுக்கு முகதாட்சண்யம் காண்பிப்பதில்லை. எல்லாரிடத்திலும் சமமான நீதியை தேவன் பிரதிபலிக்கிறவராக இருக்கிறார். அப்போது சுருக்கமாக நம்ம தியானித்த தியானத்தினுடைய பகுதி என்னன்னா, பாவம் வஞ்சனை உள்ளது, டிசெப்டிவ் நேச்சர் ஆஃப் சின். என்னன்னா, பாவம் இன்பமாக தோன்றும், அது நம்மை வஞ்சிக்கும், நல்லது போல தன்னை காண்பித்து நயவஞ்சமாக நம்மை அது பாவத்தம் செய்ய அழித்துவிடும். ஆகையினால அதை குறித்து புரிந்து கொள்கிறோம். அடுத்தது, பாவம் ஒரு சைக்கிளை போல, it's a சுழற்சியாக நம்முடைய வாழ்க்கையில நம்மை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திலும் அது பல பிரச்சனைகளை கொண்டு வரும் என்பதை. அதே மாதிரி தேவன் மன்னிக்கிறாரு, ஆனால் இப்படிப்பட்ட பாவ செயல்களை நீதியான நியாய தீர்ப்புக்குள்ள கொண்டு வருவார் என்பதை காண்கிறோம். ஸோ இது எல்லாவற்றுக்கும் நம்ம காணக்கூடிய ஒரு நல்ல உதாரணம் தாவீதின் வாழ்க்கை. இதை நம்ம 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தில் அவருடைய வாழ்க்கையில், தாவீது வாழ்க்கையில் எப்படி பாவம் அவரை மேற்கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்துக்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோடு கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரரை அழிக்கவும் ரப்பாவை முத்திரை போடவும் முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். ஒரு யுத்த காலம் வருது. அந்த யுத்த காலத்துல ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் போது என்று போட்டிருக்கு. அப்படியானால் ராஜாவாகிய தாவீதும் புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்க வாசிக்கிறோம், தாவீதோ எருசலேமிலே இருந்து விட்டான். தம்முடைய பொறுப்பை நம்ம தட்டி கழிக்கிற பொழுது, நமக்கு தேவன் அருளி செய்திருக்கிற காரியம் எதுவோ அதை செய்யாமல் வேறு ஏதாவது ஒன்றை செய்வது என்பது நம்மை பாவத்துக்கான வழிவகையிலே கொண்டு செல்லும் என்பதை காண்கிறோம். ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனையின் உப்பரிகையிலே உலாத்தி கொண்டிருந்த பொழுது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை கண்டான் என்று சொல்லி. அப்போது உப்பரிகையில் அவர் உலாத்துறதுக்கான நோக்கம் என்ன? இந்த நேரத்தில் அவர் எங்கே இருக்கணுமோ அங்கே இல்லை. அந்த நேரத்தில் அவருக்கு பாவம் அவர் வாழ்க்கையில் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த மாதிரி தன்னுடைய மனைவி அல்லாத வேறொரு ஸ்திரீயோடு அவர் செய்த அந்த பாவத்தினாலே அவர் வஞ்சனையாக பாவத்துக்குள்ளே போனார் என்பதை காண்கிறோம். பின்பு நடந்த விஷயம் வாசிக்கிறோம். அந்த பாவத்தை மறைப்பதற்கு, இப்போ பாவம் செய்து விட்டார். பாவம் செய்த பிறகு அதை குறித்து அவர் ரிகன்சைல் ஆகாமல் தேவனிடத்தில் அதை அறிக்கையிட்டு அவர் மனம் திரும்பி இருந்தால் அந்த முதல் பாவத்தோடு அவருடைய வாழ்க்கையில் ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கும். இப்போ ஏவாளும் வஞ்சிக்கப்பட்டு ஆதாமையும் வஞ்சனைக்குள்ளே தள்ளி, ஆதாமும் வஞ்சிக்கப்பட்ட பிறகு தேவன் அதை விசாரித்தார். அப்பொழுதும் கூட ஆதாம் தனது பாவத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படித்தான் பாவமானது நம்ம என்ன செய்கிறோம், மறைப்பதற்கு அதை முயற்சி எடுக்கிறோம். இந்த முயற்சியினால இன்னும் அதிக பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இப்போ தாவீது என்ன செய்தார்? அந்த உரியாவை எப்படியாவது தன்னுடைய படைபலத்தில் போரில் இருக்கிறாரு உரியா, அவரை அழைப்பித்து அவருக்கு வந்து அவரை குடிக்க வைத்து அவரை வீட்டுக்கு அனுப்புவதற்கு முயற்சி செய்கிறார். எப்படியாவது வந்து இந்த தான் செய்த விபச்சார பாவத்தில் வந்த குழந்தையை உரியாவின் குழந்தையை போல காண்பித்து விடணும்னு சொல்லி முதல்ல ஒரு பாவ காரியம் செய்கிறாரு. எப்படியாவது முயற்சி பண்ணி அதை மறைப்பதற்கு. அது முடியாமல் போன உடனேயே அந்த உரியாவை அவர் கொலை செய்கிறார் என்று சொல்லி. ஸோ அப்போது அடுத்த செஞ்ச ஒரு பாவம் அதை விடவும் பொல்லாத ஒரு பாவத்தை அவர் செய்து விடுகிறார். குற்றமற்ற ஒரு இரத்தத்தை வந்து சிந்தி விடுகிறார் என்று சொல்லி. இதன் நிமித்தம் அவருக்கு வந்த நியாய தீர்ப்பு நம்ம வாசிக்கிறோம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தில். அப்போது நாத்தான் வந்து தாவீதை சந்தித்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில், இப்பொழுதும் நீ, தேவன் சொல்றாரு தாவீதுக்கு நாத்தானின் வரிகளில், இப்போதும் நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்து கொண்டபடியால் பட்டயம் என்றென்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உன் வீட்டிலே பொல்லாப்பை உன்மேல் எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன். அவன் இந்த சூரியனுடைய வெளிச்சத்திலே உன் ஸ்திரீகளோடு சயனிப்பான். நீ ஒளிப்பிடத்தில் அதை செய்தாய், நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேல் எல்லோருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன் என்று சொன்னான். இப்போ ரெண்டு பாவ காரியங்களில் முதல் காரியம் என்ன? அந்தரங்க பாவம். அந்த பாவத்தை தாவீது செய்யும் பொழுது உப்பரிகையிலே அவர் உலாவிக் கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். அப்படி உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது தான் அவர் இந்த பத்சேபாளை கண்டார், கண்டு பாவம் செய்தார். இப்போ கர்த்தர் சொல்றாரு, அதே மாதிரி 11ஆம் வசனம், நான் உன் வீட்டிலே பொல்லாப்பை உன்மேல் எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன் என்று சொல்லிட்டு, நீ ஒளிப்பிடத்தில் அதை செய்தாய், நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேலருக்கு முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன். அப்போ இந்த காரியம் எப்படி நிறைவேறுதலுக்கு வந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அகித்தோப்பேல் என்கிற ஒரு ஆலோசனைக்காரன் தாவீதுக்கு இருந்தான். இவனுடைய வாக்கு தேவ வாக்கை போல இருந்ததுன்னு. ஏன்னா இவன் மிகப்பெரிய அறிவாளி. இவன் தாவீதுக்கு ரொம்ப ஒரு பிரமாணிக்கமான ஒரு ஆளாக இருந்தவன். பின்னால் அவருக்கு விரோதமாக திரும்பினவன். அவன் என்ன சொல்கிறான், தாவீது தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி அவர் ஓடிட்டாரு. அவர் ஓடி போன பிறகு அவன் அப்சலோமை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கொடுக்குறான். என்ன ஆலோசனை தெரியுமா? அந்த இடத்துல அது தேவையான்னு நமக்கு தோணுது. ஏன்னா ஏற்கனவே தாவீது ஓடிட்டாரு. அவர் ஓடி போகும்போது அந்த அரண்மனையை காப்பதற்காக ஒரு 10 மறுமனையாட்டிகளை வைத்து விட்டு போகிறாரு. அது எதற்காகன்னு சொன்னால், அவர் இன்னும் ராஜாவாக தான் இருக்கிறாரு. அந்த மறுமனையாட்டிகளுடைய ஒரு பொறுப்புகளில் ஒன்று அரண்மனையில் உள்ள வேலைகளை கவனிப்பது. அந்த வேலையை அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு போனார். ஆனால் இந்த அகித்தோப்பேல் என்ன சொல்கிறான், அப்சலோமை பார்த்து, வீட்டை காக்க உம்முடைய தகப்பன் பின் வைத்த அவருடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசியும், அப்பொழுது உம்முடைய தகப்பனுக்கு நாற்றமாய் போனீர் என்பதை இஸ்ரவேலர் எல்லோரும் கேள்விப்பட்டு உம்மோடு இருக்கிற எல்லாருடைய கைகளுக்கும் பலக்கும் என்றான். அப்போ இவன் சொல்லக்கூடிய ஆலோசனை, அதனுடைய நோக்கம், அவன் என்ன சொல்றான்னா, உன் கூட இருக்கிறவங்கெல்லாம் நீ ராஜாவாயிட்ட, இனிமே உன் கூட தான் இருக்கணும்னு அவங்க நினைக்கணும். ஏன்னா அவங்க ஒருவேளை ஒரு குழப்பத்தில் இருக்கலாம் இல்லையா? தாவீது ஒருவேளை திரும்ப வந்துட்டாருன்னா, நாளைக்கு அவர் ராஜாவாயிட்டாருன்னா நமக்கு பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லி அவங்க பயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இனிமே நீர் உன் தகப்பனுக்கு நாற்றமாய் போனீன்னா என்ன அர்த்தம்? இனிமே உன் தகப்பனுக்கும் உமக்கும் ரெக்கன்சிலேஷனே கிடையாது அப்படிங்கிற அளவில் ஒரு மோசமான ஒரு காரியத்தை நீ செய்யணும். அதுக்கு இந்த படுபாதக செயலை நீ செய் என்று சொல்லி இந்த மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசிக்கும்படி இவன் சொல்லும் பொழுது இந்த காரியம், இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலுக்கு வருது. என்ன நடக்குது போட்டிருக்கு 22ஆம் வசனம். அப்படியே அப்சலோம் உப்பரிகையின் மேல் ஒரு கூடாரத்தை போட்டார்கள். அங்கே அப்சலோம் சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசித்தான். அப்போ சூரியன் ஒளியில நீ மறைமுகமாக செய்த இதே காரியம் வெளியரங்கமாக செய்யப்படும். அப்போ மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்கிற அந்த வார்த்தையின்படி தாவீது எதை செய்தாரோ அதற்கு எக்ஸாக்ட் அண்ட் ஆப்போசிட்டாக இன்னும் ஒரு காரியம் அவர் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இப்படி ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா இந்த மறுமனையாட்டிகள் அவங்க எந்த தப்பும் பண்ணலை. ஆனால் தாவீதனுடைய பாவத்தின் நிமித்தம் அவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஏன்னா பின்னால் தாவீது திரும்ப வந்த பிறகு அவங்களை எல்லாரையும் வேற ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சிடுறாரு. திரும்ப அவர்களிடத்தில் அவர் பிரவேசிக்கலை. என்ன காரணம்? அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்குள்ளே போய்விட்டது தான். அப்போது இந்த இதில் முதல் விளைவு, ரெண்டு பாவத்தில் முதல் பாவத்தின் விளைவு இது. ரெண்டாவது பாவத்தின் விளைவு என்னன்னு சொல்லி பார்க்குறோம்னா, பட்டயம் உன் வீட்டை விட்டு நீங்காதிருக்கும்னு சொல்கிறாரு. இதுக்கு என்ன காரணம்? அதாவது தனக்கு உண்மையாக இருந்த ஒரு ஊழியக்காரனாகிய அந்த உரியாவை அவர் பட்டய கருக்கில் வெட்டி போடுறாரு. எப்படி? அவரை போருக்கு அனுப்புறது மாதிரி அனுப்புகிறாரு. அவரை முன்னணியில் போய் நிற்க சொல்கிறாரு. அதன் மூலமாக அவர் கொன்று போடப்பட்டார். அப்போ இதே மாதிரி அவர் குடும்பத்தில் பட்டயம் வந்து விட்டது. எப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவருடைய மகன் என்ன செய்கிறான்? அப்சலோம். அவன் தாமார் என்று சொல்லக்கூடிய அவருடைய அந்த மகள், அவளோடத்துல அவன் ஒரு முறை தவறின ஒரு எண்ணத்துக்குள்ளே போகிறான். இதன் மூலம் தன்னுடைய சகோதரிக்கு அவன் பண்ணின அந்த காரியத்தினால என்ன உண்டாகுது? ஒரு கொலை பழி. என்ன ஆகுது? அம்னோனை இந்த இவன் கொன்று போடுகிறான், அப்சலோம். இப்படிப்பட்ட அந்த கொலைபாதக செயல்னால தாவீது ராஜா இதை கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு மிகுந்த கோபம் அடைகிறார். அந்த கோபத்தினால அவர் என்ன செய்தார் என்று பார்த்தால் அவர் ஒன்றுமே செய்யவில்லை. வாசிக்கிறோம், அவர் அம்னோனை தண்டிக்கவில்லை. அப்போ அம்னோனை ஏன் அவர் தண்டிக்கலை? இந்த மாதிரி ஒரு பாவம் செஞ்ச அம்னோனை அவர் தண்டிச்சிருந்தா இந்த அப்சலோமுக்கு இப்படி ஒரு வன்மம் வந்திருக்காது இல்லையா? நீ எப்படி இதை செய்ய முடியும் என்று சொல்லி அவர் முறை தவறி நடந்த தன்னுடைய மகனை கண்டித்திருக்க வேண்டும். அவர் கண்டிக்காம போறதுக்கு ஒரு காரணம் என்னவாக இருந்த வேண்டியிருக்கும்? தன்னுடைய சொந்த பாவம். அப்போ ரிகன்சைல் பண்ணாம அவர் செய்த அந்த பாவத்தினால அவரால் என்ன செய்ய முடியல? தன்னுடைய மகனும் அதே பாவத்தை செய்த பொழுது அவரால் அதை தண்டிக்க முடியவில்லை அல்லது கண்டிக்க முடியவில்லை. மௌனமாக இருந்து விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பாவத்தின் வஞ்சனையின் செயலில் இன்னொரு காரியம் என்ன? நம்ம எந்த காரியத்தை அறிக்கை செய்யாமல் ரிக்கன்சைல் ஆகாமல் வச்சிருக்கிறோமோ அந்த பாவம் வந்து என்ன செய்யும், நம்மை செயலற்றவர்களாக மாற்றிவிடும். நம்ம வந்து மற்றவர்களை கண்டிப்பதற்கு வழி இல்லாமல் போய்விடும். ஏன்னா நமக்கு தோணும் இல்லையா, நம்மளே இந்த தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம எப்படி அடுத்தவங்களை கண்டிக்கிறது. அப்போ நம்ம திருந்திட்டோன்னு வைங்க, அந்த பாவத்திலிருந்து நம்ம மனம் திரும்பி அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அதை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுத்துட்டோம்னா அப்போ நம்ம நம்பிக்கையாக போய் மற்றவங்ககிட்ட சொல்ல முடியும், நானும் இதே மாதிரி தப்பு பண்ணேன், நான் மனம் திரும்பிட்டேன், நீயும் திரும்பு, ஏன்னா இதனுடைய விளைவு இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியும். ஆனால் அப்படி சொல்ல முடியாமல் போனதற்கு இது அந்த நேரத்தில் அவர் மனம் திரும்பாமல் இருந்தது தான் ஒரு காரணம் என்பதை காண்கிறோம். ஸோ அதற்கு பிறகு சில பகுதிகளில் வாசிக்கிறோம். இதே வார்த்தைகள் தான் அவர் வந்து அப்சலோமோடு போட்டிருக்கு. 2 சாமுவேல் 13:22-23 அப்சலோம் அம்னோனோட நன்மையாவது தீமையாவது ஒன்றும் பேசவில்லை. தன் சகோதரியாகிய தாமாரை அம்னோன் அவமானப்படுத்தினது நிமித்தம் அப்சலோம் அவனை பகைத்தான் 2 வருஷம் நிறைவேறின பொழுது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ 2 வருஷமாக அவன் வந்து ஒரு இடத்துல போய் இருக்கிறான். அந்த நேரத்தில் அவன் தன்னுடைய மனதில் அவன் நஞ்சை விதைத்து கொண்டிருந்தான். எப்படியாவது வந்து தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் நஞ்சை விதைத்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அதை தாவீது கேட்காமல் போனதுனால அடுத்து ஒரு தவறும் செய்கிறார். ஏன்னா இப்போது அந்த மூத்த பையனை அம்னோனை வந்து கொலை செஞ்சிட்டான். கொலை செஞ்சுட்டு தப்பி ஓடுகிறான். அவன் தப்பி ஓடின பிறகாவது இவர் என்ன செய்திருக்கணும், அவனை அழைத்து கொண்டு வந்து என்ன காரியம்னு சொல்லி விசாரிச்சிருந்தா அப்போதாவது அந்த காரியம் நின்று போயிருக்கும். ஆனால் அதுவும் நிற்கலை. கடைசியில் அவன் திரும்ப வந்து அதனால் தாவீது வந்து தப்பித்து ஓடும்படியான ஒரு சூழ்நிலை அவர் வாழ்க்கையில் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த இன்றைக்கி தியானத்தினுடைய மெயின் நோக்கம் என்னென்னா, நம்ம வந்து எப்படி பாவத்தின் வஞ்சனையினாலே நம்ம வந்து மாம்சத்தில் விதைக்காமல் ஆவியில் நம்ம விதைக்கணும். To sow in the spirit. அப்படி நம்ம விதைப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், கொஞ்ச நேரம் நம்ம தியானிப்போம். நம்ம ஆவியில் பிழைத்திருந்தால், நம்ம ஆவியில் நடப்பதற்கு நம்ம ஆவியில் வந்து பிழைத்திருக்கணும் என்று சொல்லி, அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து மாம்சபூர்வமாக சிந்திக்கும் போது உணர்வுகள் மேலிட நம்ம ஒரு காரியத்தை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய சொந்த எண்ணத்தில் இது சரி அது சரியில்லைன்னு சொல்லி வகையறுப்போம். ஆனால் நம்ம சுய எண்ணம் என்பது நம்மை பற்றினதாகவே இருக்கிறது. ஆனால் நம்ம வேதத்தை வாசிக்கிறோம் இல்லைங்களா, கர்த்தருடைய வசனம். இந்த வசனத்தை வாசிக்கும்போது நமக்குள்ள ஆவியின் சிந்தனை உண்டாகுது. ஏன்னா கர்த்தருடைய வசனமானது இருபுறமும் அது ஊடுருவுகிற ஒரு பட்டயமாக இருந்து அது வந்து பிரித்தறியுது. எது வந்து ஆவியின் சிந்தை, எது மாம்ச சிந்தை என்பதை நமக்கு பிரித்து அதை காண்பிப்பதனால எது ஆவியின் சிந்தை என்ன என்பதை நம்ம சரியான முறையில் நம்ம வகையறுக்கிறோம். இது முதல் பாதை. ரெண்டாவது என்னன்னா, நம்ம எடுத்திருக்கிற முடிவு எதுவோ அல்லது தீர்மானித்திருக்கிற ஒரு தீர்மானம் எதுவோ அதை நம்ம ஜெபத்தில் ஆவியில் விண்ணப்பிக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஜெபம் பண்ணும்போதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், நம்ம மனதில் ஒன்றை நிர்ணயித்து விட்டோம், இதைத்தான் செய்ய போகிறோம்னு முடிவு பண்ணிட்டு ஆண்டவரே இதை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி ஜெபிச்சோம்னா நம்ம பண்ணுற ஜெபத்தில் நமக்கு கேட்கக்கூடிய ஜெப விண்ணப்பத்தின் நோக்கம் என்னங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் அறிந்திருக்கிறார் நம்ம என்ன நோக்கத்துக்காக இதை கேட்குறோம் என்பதை. ஆகையினால நம்ம கேட்கிற நோக்கத்தை வைத்து தான் அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறாரு. அப்போது நம்ம ஆவியில் விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கணும். ஆவியில் விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிறதுங்கிறது என்னென்னா, நம்ம கேட்கக்கூடிய ஒரு காரியத்தை முதல்ல நம்ம ஆவியில் ஆராய்ந்து பார்க்கிறோம். இதனுடைய நோக்கம் என்ன, எதன் நிமித்தம் நான் இதை கேட்கிறேன். இது வந்து ஆவிக்குரிய ஒரு விண்ணப்பமாக இருந்தால் அது தேவனுடைய வார்த்தையின்படி இருக்கும். அப்போது அவருடைய சித்தத்தின்படி நான் கேட்கும் பொழுது அவர் பதில் கொடுப்பார் என்பதை. அப்படி நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார், இது சரி அது சரியில்லை என்பதை. இப்படித்தான் நம்ம வந்து ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம வகையறுத்து நம்ம அறிந்து கொண்டு செயல்படும் பொழுது இந்த பாவத்தின் வஞ்சனையிலிருந்து நம்ம நம்மை காத்துக்கொள்வோம். ரெண்டாவது. மூணாவது என்ன, ஆவிக்குரிய ஆலோசனை. இப்போ நமக்கு வந்து நம்ம ஒவ்வொருவருமே வந்து விசுவாசத்தில் ஆண்டவர் நம்மளை பல படிகள் கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னுமே நம்ம கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். முழுமை அடைந்து விட்டோம் என்று யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு நம்ம வாழ்க்கையில் தேவன் தந்த நல்ல விசுவாசமுள்ள சகோதர சகோதரிகள் அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு கம்பானியன்ஷிப் இன் கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு காரியத்தை குறித்து நிதானித்து ஆலோசனை பண்ணி நம்ம வந்து வசனத்தின்படி இதுக்கு என்ன ஆலோசனை, இதை செய்யக்கூடிய காரியம், இதை இப்படி செய்யலாமா, அல்லது ஆவிக்குரிய வகையிலேயே நமக்கு சில சந்தேகங்கள் எழும்பும், இதை வந்து நான் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை பேசி டிஸ்கஸ் பண்ணும் பொழுதும் கூட ஒருவருக்கு ஒருவர் நம்ம உதவி செய்ய முடியும். அதே மாதிரி நம்ம வந்து ஒருத்தர் ஒரு காரியத்தில் போகும்போது அதை கரெக்ட் பண்ணவும் முடியும். இப்படியெல்லாம் நம்ம வந்து we have to continue to get. ஏன்னா தாவீதுக்கு அப்படி ஒரு ஆலோசனை இல்லை பாருங்கள். அந்த நேரத்தில் வந்து அவர் அந்த பாவ காரியத்தில் இருந்த அந்த ஃபுல் டைம் பீரியடும் வந்து அவருக்கு எந்த இடத்துலையும் ஆலோசனை இல்லை. ஆனால் நாத்தான் வந்து கர்த்தர் அனுப்பி வைத்த பிறகு அவர்கிட்ட போய் சொன்ன பிறகு தான் அவருக்கு அந்த விஷயம் தெரிந்தது. அப்போ ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்றும் நம்ம வாசிக்கிறோம். அப்போ நல்ல ஒரு ஆலோசனையை கர்த்தர் நமக்கு வழங்குகிறாரு. அதை வந்து அதற்கேற்ற ஒரு ஆலோசனையை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக கிறிஸ்துவுக்குள்ளான சகோதர சகோதரிகள் மூலமாக கொடுப்பாரு.
அதை கேட்டு அறிந்து நம்ம ஆலோசித்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பது. ஆமென்.